இன்னைக்கு வந்து பிஜேபிக்கும் மார்ட்டின் குரூப்புக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னால் பிஜேபியினுடைய அமைச்சராக இருக்குது யார் இன்னைக்கு? இன்னும் ஒரு எம்எல்ஏ, இன்னும் ஒரு எம்எல்ஏ, இவங்கெல்லாம் வந்து அவர் கூட இருக்கிறாங்களா இல்லையான்றது உங்களுக்கு தெரியும். ஏன்னா பத்திரிகையாளங்களும் எங்களை விட அதிகமாக தெரியும். இவங்களெல்லாம் ஃபண்டு எங்கேருந்து கொடுக்குறாங்க, யார் மூலியமாக அந்த கிஃப்ட்லாம் எடுத்து கொடுத்தாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். அப்போ இதெல்லாம் இங்கே இருக்கிற கவர்னருக்கோ இங்கே இருக்கிற பிஜேபியோட தலைவர்களுக்கோ தெரியாமல் இருக்குது. இது வந்து B team, B team, B team, BJP தான், பிஜேபி தான்.
பிஜேபி தான், பிஜேபி தான் முக்கியம்.
இன்னும் இருக்கக்கூடிய வரக்கூடிய அத்தனை குழுவும் பிஜேபி தான். இவங்களுக்கெல்லாம் ஃபண்டு கொடுக்குறதெல்லாம் பிஜேபி தான். வேறு வேறு ஃபைனான்சியர் மூலயமா கொடுக்குறாங்க, அவ்வளோதான். ஆனால் புதுச்சேரியில் ஜனநாயகத்தை நம்பக்கூடிய மக்கள் இன்னமும் இருக்கிறாங்க. நாங்கள் ஜனநாயகத்தை நம்பியே நாங்கள் வந்து தேர்தலில் சந்திப்போம். எங்களுக்கு வந்து இந்த மாதிரிலாம் வந்து மக்கள்கிட்ட போய் பண்ணிட்டா மக்கள் மாறிடுவாங்கன்ற நம்பிக்கைலாம் எங்களுக்கு இல்லை. இவங்க வந்து ஒரு சலசலப்பை ஏற்படுத்தலாம், சலசலப்பை ஏற்படுத்தலாம். இந்த இனாம் கொடுத்த அரசியல்லாம் எப்பயுமே நீடிக்காது. ஜான்குமார் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக ஒரு தொகுதி வரக்கூடியவங்க இந்த அரசாங்கத்தில் போராடி அந்த மக்களுக்கான ரோடு வசதி, சாலை, எலக்ட்ரிசிட்டி, அங்கே இருக்க இரிகேஷன் வாய்க்கால், அங்கே இருக்கக்கூடிய அனைத்து மக்கள் நலம் சார்ந்த எல்லா மக்கள் திட்டத்தையும் செய்கிறது தான் எம்எல்ஏ வேலை. ஏன்னா கொடுத்து பேக்கேஜ் கொடுத்து வாங்குறது வந்து எம்எல்ஏ வேலை கிடையாது. என்ன இது வந்து எப்பயுமே நீடிக்காது. இல்லை இல்லை, பிஜேபியால் அவங்களுடைய கொள்கையும் அவங்களோட சித்தாந்தத்தையும் சொல்லி பாண்டிச்சேரியில் ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கினாங்க. அதனால் இஸ்லாமிய கிறிஸ்துவ தலித் ஓட்டுகளை பிரிக்கிறதுக்கு ஒரு அணி செட் பண்ணி அனுப்புகிறாங்க. அதில் வந்து அவங்க எங்களுக்கு அதெல்லாம் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு புதுச்சேரியில் வந்தே ஒரு 6 மாதம் ஆகிற ஒரு தலைவர் வந்து புதுச்சேரியினுடைய பிரச்சனைலாம் எடுத்து சொல்கிறாரு. அவர் ஃபீட் பண்ணுறாங்க ஒரு குரூப்பு, அதை வச்சு பிரச்சனைலாம் எடுத்து சொல்கிறாரு. நாங்கள் இதுக்கு முன்னாடி கொரோனாவில் இருந்தோம், தானே புயலில் இருந்தோம், சூறாவளியில் இருந்தோம், மழையில் இருந்தோம், கஷ்டத்தில் இருந்தோம், பாண்டிச்சேரியில் எல்லா கார்பரேஷன் மூடி ரொம்ப பிரச்சனையில் இருந்தோம். அப்போல்லாம் இவங்கெல்லாம் எங்கே போனாங்கன்னு தெரியல. திடீர்னு இந்த புதுச்சேரி மக்கள் மேலே வந்த பாசம் என்னான்னு எங்களுக்கு தெரியல. புதுச்சேரி மக்களை வந்து திடீர்னு காப்பாற்றி இந்த ஊரை சிங்கப்பூராக்கி இந்த மக்களெல்லாம் வளம் பெற வைக்கணும்னு அவங்க ஏன் நினைக்கிறாங்க அப்படின்றது எங்களுக்கு தெரியல. ஏதாவது சொல்லுங்கள், திமுக காரன் போயிட்டு ரெஸ்டோ பார் வாங்கிட்டு வந்துட்டான், திமுக காரன் போயிட்டு டிஸ்டரி வாங்கிட்டு வந்துட்டான், திமுக காரன் போயிட்டு இல்லை இந்த கூட்டணியில் இருக்கும் போயிட்டு இந்த சலுகை வாங்கிட்டு வந்துட்டாங்க, இல்லை 10 லேஅவுட்டை போட்டு பர்மிஷன் வாங்கிட்டு வந்துட்டாங்க, பணம் கொடுக்காத, அது மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லுங்க. நீங்கள் நாங்கள் வந்து எங்களோட தொகுதி, எங்களுடைய மக்கள், எங்களுக்கு தேவையானது அதை கேட்போம், கொடுக்கலாம், போராடுவோம். அதை வாங்கக்கூடிய வலிமை எங்களுக்கு இருக்குது. எங்களால் அந்த அதிகாரிகளால் செய்ய முடியாதுன்னு சொல்ல முடியாது. எங்களுக்கு நியாயமான கோரிக்கை செஞ்சு தான் ஆகணும். அது சட்டம் எங்களுக்கு தெரியும். அதை வாங்கக்கூடிய வலிமை எங்களுக்கு இருக்குது. அதுதான் நடந்துருக்குது.